ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சூப்பரான ரொம்ப முக்கியமான ஒரு Saving ஸ்கீம் பற்றி பார்க்கலாங்களா? நீங்கள் இப்போ தான் ஏர்ன் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்களா? உங்களுக்கு இப்போ தான் 25 இயர்ஸ் ஆகுது. நான் இப்போ தான் முதல் மாதம் சம்பளம் வாங்குகிறேன். என்னோடய சம்பளத்தை இப்போ இருந்து நான் சேவிங்ஸ் பண்ணணும், அதுவும் லாங் டைமாக இன்வெஸ்ட் பண்ணணும். என்னுடைய ஃப்யூச்சருக்காக, என்னுடைய ஃப்யூச்சர் கிட்ஸுக்காக, அவங்களுடைய மேரேஜ், அவங்களுடைய எஜுகேஷனுக்காக இப்போயே நான் வந்து பிளான் பண்ணணும், இப்போயே நான் சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கான ஒரு சூப்பரான ஒரு Saving ஸ்கீம் பற்றி இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கலாங்களா? இந்த ஸ்கீமோட பேர் தான் பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்டுன்னு சொல்லக்கூடிய PPF ஸ்கீமுங்க. இந்த ஸ்கீம் வந்துட்டு நம்மளுடைய இந்திய அரசாங்கத்தால் ஆதரிக்கப்படும் ஒரு சூப்பரான ஒரு Saving ஸ்கீமுங்க. இந்த ஸ்கீம் வந்து ஒரு லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க. ஸோ இது வந்து இந்த ஸ்கீமோட டென்யூர் என்னென்னா 15 இயர்ஸ் ஸ்கீம். ஸோ 15 ஆண்டு காலம் நீங்கள் வந்து இந்த ஸ்கீமில் முதலீடு பண்ணக்கூடிய வசதிகள் இருக்குது. இந்த ஸ்கீம் வந்து நம்மளுடைய கவர்மெண்ட் ஸ்கீமாக இருக்கனால நமக்கு சேஃப் அண்ட் செக்யூராக இருக்கும். இதெல்லாம் இன்னொரு முக்கியமான ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, இதுக்கு வரி சலுகை வழங்கும் திட்டங்க. எந்த ஒரு ஸ்கீம் போனாலும் நீங்கள் மேக்ஸிமம் ஒரு அமௌண்ட் வரைக்கும் தான் உங்களுக்கு வந்து டேக்ஸ் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஆனால் இந்த ஸ்கீமில் வந்து நீங்கள் வாங்கக்கூடிய வட்டி தொகைக்கோ, உங்களுக்கு மெச்சூரிட்டி பணத்துக்கோ, நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய முதலீட்டு தொகைக்கோ எல்லாத்துக்குமே உங்களுக்கு வரி சலுகை வழங்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு Saving ஸ்கீம் பற்றி இன்றைக்கி இந்த டீட்டெயிலாக இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் உங்களுடைய ரிட்டையர்மெண்ட்டுக்காக ரிஸ்க் இல்லாமல் ஃப்ரீயாக சேஃப் அண்ட் செக்யூராக வந்துட்டு உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஸ்கீமை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த ஸ்கீமில் யார் யாரால எலிஜிபிலிட்டினா, நீங்கள் ஒரு இந்தியன் சிட்டிசனாக இருந்தால் மட்டும் போதுங்க. எந்த ஏஜாக இருந்தாலும் சரி இந்த ஸ்கீமில் நீங்கள் வந்துட்டு அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிக்கலாங்க. நீங்கள் எந்த ஒரு தோட்டத்துறவு இந்த மாதிரி எந்த ஒரு வேலை செய்யக்கூடிய ஒரு தனிநபராக இருந்தாலும் இந்த ஸ்கீமில் நீங்கள் வந்துட்டு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியும். அடுத்த முக்கியமான விஷயம் என்னென்னா, மைனர் கிட்ஸு, அதாவது 18 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணணும்னா அவங்களுடைய பேரண்ட்ஸ் அல்லது கார்டியன்ஸ் மூலியமாக இந்த அக்கௌண்ட்டை வந்து ஓப்பன் பண்ணிக்கலாங்க. அடுத்து இந்த விஷயம் வந்து எங்கே வந்து இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணலான்னா, நீங்கள் வந்து அத்தாரைஸ்டு பேங்குன்னு சொல்லக்கூடிய பொதுத்துறை வங்கி, அதாவது பெரிய பெரிய பேங்க்கில் இந்த ஸ்கீமை ஓப்பன் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த PPFன்னு சொல்லக்கூடிய இந்த ஸ்கீம் வந்து நமக்கு பேங்க்லேயும் இருக்குது, போஸ்ட் ஆஃபீஸில் இருக்குது, சரிங்களா? இந்த ஸ்கீம் வந்து உங்களுக்கு 15 இயர்ஸ் ஒரு லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டான ஒரு ஸ்கீமுங்க. இந்த ஸ்கீமோட இன்னொரு முக்கியமான ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, 15 இயர்ஸ் கழித்து நீங்கள் இன்னமும் வேணும்னா நீங்கள் 5 இயர்ஸ்க்கு இந்த ஸ்கீமை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்கீமில் இப்போ வந்துட்டு 7.1% உங்களுக்கு வட்டி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த வட்டி உங்களுக்கு குவார்டர்லிக்கு ஒன்ஸ் வேரி ஆகும். ஸோ உங்களுக்கு வேரி ஆனாலும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு என்ன சதவிகிதம் வட்டி இருக்கோ, அதாவது 7.1% உங்களுக்கு வட்டி இருந்தால் அதே வட்டி சதவிகிதம் தான் உங்களுக்கு 15 ஆண்டுகளுக்கும் இருக்கும். அதனால் நீங்கள் வட்டி சதவிகிதம் குறைஞ்சாலும் எதுக்கும் பயப்பட தேவையில்லை.
அடுத்த முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த ஸ்கீமில் நீங்கள் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணலான்னா ஒரு வருஷத்துக்கு நீங்கள் மினிமம் 500 ரூபாவாக இன்வெஸ்ட் பண்ணியிருக்கணுங்க. மேக்ஸிமம் பார்க்கும்போது இந்த ஸ்கீமில் நீங்கள் 1.5 லட்ச ரூபாய் வரைக்குமே நீங்கள் டெபாசிட் பண்ண முடியும். ஸோ உங்களுக்கு இன்னொரு ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்துட்டு லம்சமாகவும் அமௌண்ட்டை இந்த ஸ்கீமில் நீங்கள் போடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்துட்டு இந்த ஸ்கீமில் ஒரு வருஷத்துக்கு 12 தவணைகளாக உங்களுடைய அமௌண்ட்டை பிரித்து பிரித்து நீங்கள் போடலாம். அடுத்த முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் உங்களுக்கு அதிக வட்டி வேணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் நீங்கள் டெபாசிட் பண்ணக்கூடிய உங்களுடைய பிரின்சிபல் அமௌண்ட்டை அந்த மாதம் ஸ்டார்டிங்லேயே, அதாவது 5ஆம் தேதிக்கு முன்னாடியே உங்களுடைய PPF ஸ்கீமில் நீங்கள் டெபாசிட் பண்ணிடுங்க. அப்படி பண்ணும்போது உங்களுக்கு அதிக வட்டி பெறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த முக்கியமான விஷயம் என்னென்னா, ட்ரிபிள் இன்னு சொல்லக்கூடிய வரி சலுகைங்க. இந்த ஸ்கீமில் நீங்கள் முதலீடு செய்யக்கூடிய மேக்ஸிமம் அமௌண்ட் என்னென்னா 1.5 லட்ச ரூபாய் வரைக்கும் மட்டும்தான் நீங்கள் இந்த ஸ்கீமில் டெபாசிட் பண்ண முடியும். ஸோ நீங்கள் டெபாசிட் பண்ணக்கூடிய எந்த ஒரு தொகையாக இருந்தாலும் உங்களுக்கு வரி கட்ட தேவையில்லை. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, உங்களுக்கு இந்த திட்டத்துக்கு மூலியமாக கிடைக்கக்கூடிய வட்டிக்கு வரி இல்லைங்க, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. கடைசியாக வந்துட்டு மெச்சூரிட்டி அமௌண்ட், அதாவது 15 வருடங்கள் கழித்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மெச்சூரிட்டி அமௌண்ட் அசல் ப்ளஸ் வட்டி, இதுக்கும் உங்களுக்கு வரி கட்ட தேவையில்லை. ஸோ இந்த ஸ்கீமில் இது ஒரு சூப்பரான ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டுன்னே நான் சொல்லலாம். அடுத்த விஷயம் என்னென்னா, லோன் ஃபெசிலிட்டிஸ் இருக்குங்க. ஸோ நீங்கள் லோன் எடுத்துக்கக்கூடிய வசதியும் இந்த ஸ்கீமில் இருக்குது. அடுத்து பார்ஷியல் வித்ட்ரா இருக்குங்க. நீங்கள் உங்களுடைய அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி 7 வருஷத்துக்கு பிறகு, அதாவது 7வது நிதியாண்டிலிருந்து உங்களுடைய பார்ஷியல் வித்ட்ராவை நீங்கள் எடுத்துக்க முடியும். ப்ரீ மெச்சூர் க்ளோஸரும் இந்த ஸ்கீமில் இருக்குங்க. ப்ரீ மெச்சூர் க்ளோஸர் நீங்கள் பண்ணணுன்னா நீங்கள் அக்கௌண்ட்டை ஸ்டார்ட் பண்ணி கண்டிப்பாக 5 இயர்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கணும். அப்படி கம்ப்ளீட் ஆயிருந்தால் நீங்கள் ப்ரீ மெச்சூர் க்ளோஸரும் பண்ணிக்க முடியும். அடுத்து முக்கியமான விஷயத்துக்கு நம்ம வரலாங்க. நீங்கள் ஆஃப்டர் மெச்சூரிட்டி, அதாவது 15 ஆண்டுகளுக்கு பிறகு உங்களுடைய அக்கௌண்ட்டை நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணி அமௌண்ட்டை வேணும்னாலும் எடுத்துக்கலாம். இல்லைங்க நாங்கள் அடுத்து வந்து 5 இயர்ஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னாலும் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாங்க. எக்ஸ்டெண்ட் பண்ணும்போது நீங்கள் அடுத்த 5 வருடத்துக்கு பணத்தை கட்டியும் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். அது மூலியமாகவும் உங்களுக்கு வட்டி கிடைக்கும். இல்லை அடுத்த 5 வருடத்திற்கு நான் எந்த ஒரு முதலீடும் செய்யாமல் அப்படியே அந்த பழைய அக்கௌண்ட்டை அப்படியே நீங்கள் கண்டினியூ பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பணத்துக்கு எந்த ஒரு முதலீடும் நீங்கள் செய்யாமல் இருந்தீங்கன்னா கூட உங்களுடைய தொகைக்கு, அதாவது பிரின்சிபல் அமௌண்ட்டுக்கு வட்டி உங்களுக்கு தொடர்ந்து கிடச்சிட்டே இருக்குங்க. அடுத்த முக்கியமான விஷயத்துக்கு நம்ம போகலாங்களா? நீங்கள் எவ்வளோ பணம் கட்டிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ மெச்சூரிட்டி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. ஸோ நீங்கள் ஒரு வருஷத்துக்கு 1 லட்ச ரூபாய் இந்த ஸ்கீமில் டெபாசிட் பண்ணுறீங்க. நீங்கள் இதை லம்சமாகவும் டெபாசிட் பண்ணலாம், இல்லைனா ஒரு வருஷத்துக்கு 12 தவணையாக இதை நீங்கள் பிரித்து பிரித்து கூட டெபாசிட் பண்ணலாம். அந்த மாதிரி நீங்கள் 1 லட்ச ரூபாய் டெபாசிட் பண்ணிங்கன்னா நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண அமௌண்ட், அதாவது 15 வருடத்திற்கு நீங்கள் 15 லட்ச ரூபாய் இந்த ஸ்கீமில் டெபாசிட் பண்ணியிருப்பீங்க. ஸோ உங்களுடைய மெச்சூரிட்டின்னு பார்க்கும்போது 15 வருடம் கழித்து உங்களுக்கு 27,12,000 139 ரூபாய் உங்களுக்கு கிடைக்குங்க. ஸோ இந்த ஸ்கீமில் நீங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வட்டி மட்டும் பாருங்கள். 1 லட்சம் ரூபாய்க்கு உங்களுக்கு 15 ஆண்டுகளுக்கு வட்டி மட்டுமே 12,12,139 ரூபாய் உங்களுக்கு வட்டி மட்டுமே கிடைக்கும். அதே மாதிரி இந்த ஸ்கீமில் மேக்ஸிமம் அமௌண்ட்டுன்னு சொல்லக்கூடிய 1.5 லட்சம் ரூபாய் இந்த ஸ்கீமில் நீங்கள் டெபாசிட் பண்ணுறீங்கன்னா உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட், அதாவது 15 ஆண்டுகளுக்கு நீங்கள் 22,50,000 ரூபாய் டெபாசிட் பண்ணியிருப்பீங்க. ஸோ உங்களுடைய மெச்சூரிட்டி பணம் பாருங்கள், 40,68,209 ரூபாய் உங்களுக்கு கிடைக்குங்க. இது மூலியமாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் மட்டுமே 18,18,209 ரூபாய் கிடைக்குங்க. அதே மாதிரி என்னால் இந்த ஸ்கீமில் ஒரு வருஷத்துக்கு 75,000 மட்டுமே டெபாசிட் பண்ண முடியும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கூட உங்களுக்கு மெச்சூரிட்டி பணம் 15 ஆண்டுகளுக்கு அடுத்து 20,34,104 ரூபாய் கிடைக்கும். அதே மாதிரி தாங்க நீங்கள் 50,000 ரூபாய் டெபாசிட் பண்ணால் கூட சரிங்க, ஒரு வருஷத்துக்கு 15 வருடங்களுக்கு நீங்கள் 7,50,000 ரூபாய் டெபாசிட் பண்ணியிருப்பீங்க. ஸோ உங்களுக்கு இது மூலியமாக கிடைக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட் மட்டும் பாருங்கள், 6,06,063 ரூபாய் உங்களுக்கு வட்டி மட்டுமே கிடைக்குங்க. ஸோ நீங்கள் மெச்சூரிட்டி பணம்னு பார்க்கும்போது 13,56,063 ரூபாய் உங்களுக்கு மெச்சூரிட்டி பணம் கிடைக்கும். ஸோ இது எல்லாத்துக்குமே உங்களுக்கு டேக்ஸ் ஃப்ரீ பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. நீங்கள் எந்த ஒரு டேக்ஸும் கட்ட தேவையில்லை. ஸோ ட்ரிபிளி உங்களுக்கு இந்த ஸ்கீமில் இந்த திட்டத்திற்கு நீங்கள் எந்த ஒரு டேக்ஸும் கட்டாமல் நீங்கள் இந்த ஸ்கீமை யூஸ் பண்ணிக்கலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் public provident fund பற்றி ஃபுல் டீட்டெயில் சொல்லியிருக்கேன் நான் நம்புகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் சொன்ன ஏதாவது இன்ஃபர்மேஷனில் உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் வீடியோவுக்கு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.